நிறைவாழ்வு ஏஜி சபை வழங்கும் மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளில் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். இன்றைக்கு கர்த்தர் நம்மளோட பேசுகிற வார்த்தை யோபு எழுதின சரித்திர புத்தகம் 5ஆம் அதிகாரம் 9வது வார்த்தை இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் செய்கிறார். இது எலிப்பாஸ் என்கிற யோபுடைய சகோதரன், யோபுடைய நண்பன் சொல்லுகிற வார்த்தை தான் தேவனை குறித்த ஒரு வெளிப்பாடு ஆகிய வார்த்தை. இன்றைக்கும் கர்த்தர் அந்த வெளிப்பாட்டை நாம் அறிந்து கொள்வதற்கு கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்டவராம், நம்முடைய வாழ்க்கையிலே அவர் எப்படி இடைப்படுகிறாராம், அவர் நமக்குடைய வாழ்க்கையிலே இடைப்படுகிற ஒவ்வொரு விஷயங்களும் நம்முடைய சிந்தனைகளுக்கும் நம்முடைய எண்ணங்களுக்கும் நம்முடைய திட்டங்களுக்கும் நம்முடைய பார்வைகளுக்கும் நம்முடைய படிப்பிற்கும் நம்முடைய அந்தஸ்திற்கும் எட்டாவது போல் இருக்குமாம். அதாவது உன் நினைவுகள் என் நினைவுகள் அல்ல. எப்படி வானத்திற்கும் பூமிக்கும் சமுத்திரத்துக்கும் ஆழம் இருக்கிறதோ அவ்வளவு ஆழமும் அவ்வளவு தூரம் உள்ளது உன்னுடைய சிந்தனையும் என்னுடைய சிந்தனையும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்படி என்றால் அவர் தெய்வம்தான், நாம் மனிதன் என்று அவர் நிரூபித்து காண்பிக்கிறார். ஏன் இதை சொல்லுகிறேன் என்றால், அநேக நேரங்களிலே உங்கள் குடும்பங்களை குறித்து நீங்கள் திட்டங்களை போட்டிருப்பீங்க. அந்த திட்டங்கள்லாம் நிறைய நேரம் அது ஃபெயிலியர் ஆயிருக்கும், தோற்று போயிருக்கும். அப்போ நீங்க ரொம்ப யோசிப்பீங்க, ஏன்டா எனக்கு இப்படிலாம் நடக்குது, எனக்கே இப்படிப்பட்ட சம்பவங்கள் நடக்குது அப்படின்னு சொல்லி. ஆனா கர்த்தர் பாருங்க, அந்த தீமையை நன்மையாக மாற்றி அது நீங்க யோசிச்சு கூட பார்க்க முடியாத ஒரு எல்லையில கொண்டு கர்த்தர் விடுவார். நீங்க நினைச்சு கூட பார்க்காத ஒரு காரியத்தை உங்க வாழ்க்கையில அனுமதிப்பார். அதைத்தான் இந்த எலிப்பாஸ் நண்பன் சொல்லுகிறான். அவர் எப்படிப்பட்டவர் என்றால், நம்மெல்லாம் யோசிச்சே பார்க்க முடியாத அளவிற்கு அவர் கிரியை செய்வார். நம்மளால கிரகிக்க கூட முடியாத காரியங்களை அவர் செய்வார். நம்ம எதெல்லாம் வச்சு நம்ம சொல்லுவோம் அப்படின்னா, நம்ம கெப்பாசிட்டி, நம்ம படிப்பை வச்சு, நம்ம கையில இருக்கக்கூடிய பணத்தை வச்சு இந்த காரியம் நடக்கும் நடக்காதுன்னு சொல்லுவோம். நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஆள் பலத்தை வச்சு நம்ம சொல்லுவோம். நமக்கு இருக்கக்கூடிய சுற்றிலும் இருக்கக்கூடிய சொந்தக்காரர்களை வச்சு சொல்லுவோம். நம்முடைய வேலையை வச்சு நம்ம சொல்லுவோம். நம்ம சுற்றிலும் இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை வைத்து தேவன் இதை செய்வாரா செய்ய மாட்டாரா, அது எப்படி நடக்கும், இது எப்படி நடக்காது என்று நாம் யூகிப்பது உண்டு. ஆனால் நீங்கள் அப்படி தேவனை பார்க்காதிருங்கள். தேவனை எப்படி பார்க்க வேண்டுமா? அவர் என்னுடைய சிந்தனைகளுக்கும் என்னுடைய எண்ணங்களுக்கும் நான் எதிர்பார்க்கிற எல்லாவற்றுக்கும் அப்பாற்பட்ட விதத்திலிருந்து எனக்கு அவர் நன்மை செய்ய முடியும், கிரியை செய்ய முடியும், எனக்கு வேலைகளை செய்ய முடியும், என்னுடைய வாழ்க்கையில் அவர் இடைபட முடியும். நான் என்னுடைய சிந்தனைகளுக்கு அப்பாற்பட்ட விதத்திலிருந்து யோசிக்க முடியாது. ஆனால் நான் ஆராதிக்கிற தேவன் என் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட காரியங்களை செய்வார் தெரியுமா? நான் எதிர்பார்க்காத அற்புதங்கள், என்னால அதை வாங்க முடியாது, ஆனா கர்த்தர் அதை எனக்கு செய்வார். அதுதான் தேவனை பற்றின நல்ல அறிவு. நம்ம மூளைக்கு கொஞ்சம் தான் எட்டும், ஆனா தேவன் நம்முடைய மூளைக்கும் அப்பாற்பட்ட விதத்திலிருந்து நமக்கு அற்புதங்களை செய்ய முடியும். ஏன் இதை அழுத்தம் திருத்தமாக சொல்கிறேன் என்றால், நீங்க போட்டிருக்கிற சில காரியங்களை அவர் மிகவும் அற்புதமாய் ஆச்சரியமாய் அவர் உங்களுக்கு செய்வார். கவலைப்படாதீங்க, ரொம்ப ஃபீல் பண்ணாதீங்க, ரொம்ப மனசு போட்டு குழப்பிக்காதீங்க. ஏன் இப்படி நடக்குது, ஏன் இப்படி நடக்காதா அப்படிலாம் கேள்வி கேட்காதீங்க. என் தேவன் என்னுடைய சிந்தனைகளுக்கும் என்னை சுற்றிலும் இருக்க எல்லா காரியங்களுக்கும் அப்பாற்பட்ட விதத்திலிருந்து எனக்கு அவர் நன்மை செய்வார். அவர் இவைகளை பார்க்கலும் பெரிய காரியங்களை யோசிக்கிறவர், இவைகளை பார்க்கலும் பெரிய காரியங்களை செய்கிறவர் என்று விசுவாசியுங்கள். நான் சொல்லுகிறேன், ஆச்சரியப்படுகிற காரியங்களை உங்கள் வாழ்க்கையிலே செய்வார். அது உங்க வேலையா இருக்கலாம், உங்க படிப்பின் காரியமா இருக்கலாம், உங்க பிள்ளைகளுடைய விஷயமா இருக்கலாம், உங்களுடைய எதிர்காலமா இருக்கலாம், உங்களுடைய தேவைகளாக இருக்கலாம். இவைகள் எல்லாவற்றையும் கர்த்தர் அற்புதமாய் ஆச்சரியமாய் நடத்த முடியும். ஒரே நிமிடத்துல கேன்சர் வியாதியை சுகமாக்க அவராலே கூடும். ஒரே நிமிஷத்துல உங்க சரீரத்தில் கூடிய பலவீனங்களை மாற்ற அவராலே கூடும். ஒரே நிமிஷத்துல உங்கள் லட்சக்கணக்கான கடன்களை அடைக்க அவராலே கூடும். ஒரே நிமிஷத்துல உங்க கையில ஒரு வீட்டை தர முடியும். என்ன ஜீ பூம்பா போடுறீங்களா பாஸ்டர் சொல்றீங்களான்னு கேட்கலாம். ஒரே நிமிஷத்துல யாரோ ஒருத்தர் புதுசா கட்டின வீட்டை கொண்டு சாவியை கொடுத்து, இதை கர்த்தர் உன்கிட்ட கொடுக்க சொன்னாரு, இது உன்னுடைய வீடு, நான் பத்திரத்தெல்லாம் அப்புறமா ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி தாரேன் அப்படின்னு சொல்லுகிற அளவிற்கு தேவனாலே மாற்ற முடியும். ஆச்சரியமா இருக்குல்ல? இதுதான் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியம். திடீர்னு நீங்க நினைக்கிறீங்க, ரொம்ப நாள் பணம் சேமிச்சு சேமிச்சு வச்சு எல்லாம் கார் வாங்கணும்னு சொல்லி சேமிச்சு சேமிச்சு வச்சு எல்லாம் லாஸ் ஆயிருக்கும். திடீர்னு பார்த்தா ஒரு புது கார் உங்க வீட்டுக்கு முன்னாடி வந்து நிற்கும். அதை பெட்ரோலை ஃபில் பண்ணி கார் சாவியை வந்து கொடுத்து, இந்தாங்க அதை வச்சுக்கோங்க, கர்த்தர் உங்களை கொடுக்க சொன்னார். ஒரு நிமிஷத்துல பல பல நூற்றுக்கணக்கான நாட்களாக நீங்கள் காத்திருந்த காத்திருப்பு நிறைவேறும். மாதங்களாக காத்திருந்த காத்திருப்பு நிறைவேறும். இதுதான் ஆராய்ந்து முடியாத காரியம். நீங்க படிச்சு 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 பார்த்து உங்க படிப்புக்கேற்ற வேலையை நீங்க ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி ரொம்ப ஏழ்மையில நீங்க இருக்கலாம். ஆனா கர்த்தர் என்ன செய்வார் தெரியுமா? உங்க படிப்புக்கும் அப்பாற்பட்ட விதத்துல இருந்து கவர்மெண்ட்ல இருந்து ஒரு போஸ்ட்டை கையில கொடுத்து, நீ இதை வச்சுக்கோ, இது நான் உனக்காக கொடுக்குறேன்னு சொல்லுவார். இதுதான் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியம். இன்னைக்கு அதை கர்த்தர் செய்வார். அதை எதிர்பாருங்கள். நிச்சயமாய் யோபுவின் தேவன் எலிப்பாசுக்கு கொடுத்த அந்த ஞானத்தை வெளிப்பாட்டை நமக்கு கொடுத்திருக்கிறார். அந்த வெளிப்பாட்டை நாமும் அறிந்து கொள்வோம், அவரை விசுவாசிப்போம். இன்றைக்கு கர்த்தர் ஆராய்ந்து முடியாத காரியங்களை உங்க வாழ்க்கையிலே செய்வார். எண்ணி முடியாத அதிசயங்களை அவர் உங்களுக்கு செய்வார். நாள் முழுவதும் உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாக இருப்பதாக. God bless you.